ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய லெமூரியா ஹார்ஸ் ரைடர் மணிக்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான அஹ், கட்டியவார் ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து இதை பற்றி டீட்டெயில் நம்ம இதுக்கு முந்தின பதிவிலே போட்டிருந்தோம். அப்போ நம்ம இதை வந்து சென்னையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. குண்டு குதிரை, மேட்டிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதோட நிறம் வந்து கல்டா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல குணம், ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் கிடையாது. மேக்ஸிமம் குண்டு குதிரை வந்து இந்த அளவுக்கு அஹ், சாந்தமான குணத்தில் இருக்காது, ரொம்ப சேட்டையாக இருக்கும். இது அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சேட்டையும் இல்லை. இதுக்கு ரைடிங் பழக்கம் நல்லாவே இருக்குது. நல்லா வண்டி பழக்கம் இருக்குது. வண்டியிலலாம் ரொம்ப அருமையாக போகுது. அஹ், வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆகுது. இது இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் நம்ம உசேன் அண்ணாட்ட தான் இருக்குது. உசேன் அண்ணா இதுக்கு கேட்கக்கூடிய ரேட் வந்து அறுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விருப்பப்படக்கூடியவங்க நீங்கள் வந்து அண்ணனோட நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்த்துட்டா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.